இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னிராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி புதன். கன்னிராசி ஒரு நிலா ராசி, பெண் ராசி என்பதனால ரொம்ப பொறுமை, ரொம்ப நிதானம் இதெல்லாம் இந்த கன்னிராசி என்பர்கிட்ட எதிர்பார்க்கலாம். அதோடு கூட இந்த கன்னிராசி என்பர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும், கொஞ்சம் ஒரு விதமான பய உணர்வும் இவங்களுக்கு இருக்கும். அதனால் தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்களுக்கு இருக்காதா அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு அதெல்லாம் நல்லா சிறப்பாக வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கன்னிராசியிலே புதன் உச்சமாக இருக்கிறதுனால ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக, ரொம்ப திறமசாலிகளாக இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ராசி. மற்றவங்க மத்தியிலையும் சரி, உறவுகள் மத்தியிலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னிராசி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. அதோட கூட தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு விருப்பமுள்ளவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதோட கூட ஒரு சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா தனக்கு தானே கொஞ்சம் மகுடம் சூட்டி கொள்ளக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரகாசமான வெளிச்சமாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு தப்பு செய்கிறாங்க அப்படின்னா உடனே போய் நீ இந்த மாதிரி தப்பு செய்யாத, நீ செய்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவலங்களை தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. அதோட கூட சொந்த பந்தங்கள் அல்லது சொந்த தொழில் உங்களுக்கு அமைந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு இந்த கன்னிராசி என்பர்கள் வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. ஓரளவுக்கு வருமானம் இவங்களுடைய கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சிக்கனவாதிகள், பணத்தை சேமிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி இந்த கன்னி ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், சுக்கிரன் அதிபதியாக வர்றதுனால ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட கூட மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். 11ஆம் இடம் லாபஸ்தானம், அதில் சந்திரன் அமர்ந்திருக்கிறதுனால அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. உடல் உழைப்பாளியான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இவங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு முன் கோபம் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அரிதுதான். ஏன்னா நில ராசி, அதனால ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. கோபம் கூட ரொம்ப அமைதியாக தான் வெளிப்படுத்துவாங்க. கோபத்தை கூட வெளிப்படையாக சத்தம் போட்டு பேசுகிறதோ இந்த மாதிரி விஷயத்தில் வெளிப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக தான் வெளிப்படுத்துவாங்க. ஒரு 2-3 நாள் பேச மாட்டாங்க, மறுபடியும் வந்து பேசக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ரிலேட்டிவ் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னு மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்திருக்கிறார். 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சியாக இருப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 11ஆம் இடத்துல குரு அதிசாரா குருவாக வந்து அமர்ந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்கள் எல்லாமே இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கும். மனத்துணிவோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ரொம்ப தைரியத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி செயல்படுவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செய்கிற காரியங்கள் எல்லாமே ரொம்ப துணிவோடும் ஒரு முனைப்போடும் ஒரு உத்வேகத்தோடும் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு பொருளாதார வரவு இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு உயரும். பழைய பாக்கியில் ஏதாவது வசூலாகாமல் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். பிள்ளைங்க சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சில கன்னிராசி என்பர்கள்லாம் பிள்ளைங்களோட எதிர்காலத்திற்காக சேமிக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் இறங்குவீங்க. கண்டிப்பாக அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். உறவுகளால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன மனக்கஷ்டம், ஒரு விதமான பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டது இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகக்கூடிய யோகம் இருக்குது. எந்த விஷயத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ராசிக்கு 12ல் கேது இருக்கிறதுனால திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. 2ஆம் இடத்துல சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஏற்படும். அதனால தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தை கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு ஏதாவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். ஆத்ம பலம் கொஞ்சம் குறையும். தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோனில் யாருக்கிட்டையாவது பேசும்போது வாக்குறுதி கொடுக்க வேண்டாம், நிதானமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். உங்களையே அறியாமல் ஒரு சில இடத்துல தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்திடுவீங்க. அதனால் சரியான வார்த்தையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் அருகில் இருக்கிற கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயமோ அல்லது முருகன் ஆலயத்திற்கோ சென்று அந்த முருகப்பெருமானையோ அல்லது அம்மனையோ தரிசிச்சுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை தவறாத இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த கன்னிராசி என்பவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன் நீச்சம் அடைந்திருக்கிறதுனால வேலையில் சின்ன சின்ன குழப்பம், ஒரு விதமான குளறுபடிகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு ஒரு சிலருக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானம் இருக்கணும், வேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும், கொஞ்சம் பொறுமையும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா தான் வருகின்ற வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கேதுவால் மனதில் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக செயல்படணும். உடல் நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிருங்க, காரமான உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் உங்களுடைய தைரியமான பேச்சு, தன்னம்பிக்கையான வார்த்தைகள் இது எல்லாமே நல்ல மாற்றத்தை உங்களுடைய குடும்பத்துக்கு மத்தியில் கொண்டுகிட்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த பல போராட்டங்களுக்கு அப்புறம் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நிம்மதியான மனநிலை இனி வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். லாப குரு இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளேயும் சரி, உங்களுடைய தொழிலையும் சரி நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். அதோட கூட குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய சேமிப்பும் வருகின்ற நாட்களில் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கன்னி ராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, செவ்வாய் பகவான் உங்களுடைய முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அதனால் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். அதோடு கூட ரொம்ப நாளாக ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார், முயற்சிக்கு பக்கபலமாக இருப்பார். அதனால் பணமே இல்லைனா கூட ஓரளவுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல அந்த இடம் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அதோட கூட நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகும். ஒரு சிலர்லாம் சுய தொழில் தொடங்கலான்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க. அதோட கூட உங்களுடைய பணியாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. மாணவர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசி என்பர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இதை சனிக்கிழமையில செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். லட்சுமி நரசிம்மருக்கு சனிக்கிழமையில ஒரு நெய் தீபம் போட்டு வழிபடுங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.